இந்த அடிப்படை அறிவு கூட அந்த ஆளுக்கு இல்லையே என உதயநிதி ஸ்டாலின் காட்டம். களத்துக்கே வராத தற்குறி என அமைச்சர்கள் ஆவேசம். அழிந்தான் சீமான். அதை விட கொடுமை என்ன தெரியுமா? புத்தக வெளியீட்டு விழா தானே நடந்ததுன்னு நம்ம நினைச்சோம். ஆனா அது புத்தக வெளியீட்டு விழா இல்லையா, மதமாற்றும் நிகழ்வு நடந்ததாம். ஒரு விஜயனுடைய மாவட்ட பொறுப்பாளர் வெளியே வந்து காட்டமா பத்திரிகையாளருக்கு பதிலளித்த விஷயம் இணையதளத்துல வைரலாகி கொண்டு இருக்கிறது. உண்மையாகவே மதமாற்றம் நிகழ்வு தான் நடந்ததா இல்ல புத்தக வெளியீட்டு விழாவாக நடந்ததா? அது மட்டும் கிடையாது, அந்த ஆளுக்கு அடிப்படை அறிவு கூட இல்லையா அப்படின்னு உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் ஏன் காட்டமான கருத்து தெரிவிக்கணும் அப்படின்னு பார்க்க வேண்டியதா இருக்குது. விஜயை பொறுத்த வரைக்கும் மாநாடு நடத்திட்டாரு. அதற்கு பிறகு பொது நிகழ்ச்சிகள்ல கலந்து கொள்ளவே இல்லை. இணையதளம் முழுவதுமாக அவருடைய கருத்துக்கள் பரவி இருந்தாலும் அவரு நேரடி களத்துக்கு வரவே இல்லை. நேரடி களத்துக்கு வராத வரைக்கும் திமுக விஜயை பற்றி பேசவே கூடாது, நம்மளே பேசி வளர்த்து விடக்கூடாது அப்படின்னு ஜாக்கிரதையா இருந்தாங்க. அவ்வப்போது திமுகவை இணையதளம் மூலமாக சாடி கொண்டுதான் இருந்தாங்க. ஆனா திமுக பொறுத்த வரைக்கும் பெருசா எதிர்வினை ஆற்றவே இல்லை. என்னடா இது, திமுக எதிர்வினை ஆற்றவில்லை என்றால் நாம் அரசியல் செய்வதே அர்த்தமற்றதாக போய்விடும். ஆளுங்கட்சியை எதிர்த்தாதான் நாம அடையாளப்படுவோம், ஆளுங்கட்சியை எதிர்த்து அரசியல் செய்தால்தான் நாம தான் மாற்று சக்தி என்று மக்களிடையே அடையாளப்படுவோம். அதிமுகவா திமுகவா என்று இருந்த அரசியல் களம் திமுகவா விஜயா என்று மாறும். அதனால திமுக நம்மை விமர்சிக்க வேண்டுமே, என்ன பண்ணலாம் என்று நினைத்த விஜய்க்கு திடீரென அடித்த லக்கு தான் புத்தக வெளியீட்டு விழா. இந்த புத்தக வெளியீட்டு விழாவை எப்படி பயன்படுத்திக் கொள்ள முடியும் என்று விஜய் பார்த்து திமுகவை சுளுக்கெடுக்கும் விதமாக திமுகவுக்கு அதிரடியான பல கருத்துக்களை வச்சாரு. அந்த கருத்துக்கள் தான் இன்னைக்கு விஜய் அவர்கள் மீது திமுக கோபத்தை கொப்பளிக்கின்ற நிலைக்கு கொண்டு போய் சேர்த்திருக்குது. கடும் கோபம் உருவாக்கி இருக்கிறது. இந்த கடும் கோபத்துக்கு என்ன காரணம்னு கேட்டீங்கன்னா, விஜய் அவர்கள் கேட்ட கேள்விக்கு திமுக இடத்துல பதில் கிடையாது. இப்ப விஜய் அப்படி என்ன கேள்வி கேட்டுட்டாரு அப்படின்னு சொல்லி நினைப்பீங்க. ஒண்ணுமில்ல, வேங்கைவயல் பிரச்சனை இல்ல, திமுக என்ன நடவடிக்கை எடுத்தது, துரும்பை கூட கிள்ளி போடலையே என்று விஜய் அவர்கள் கேட்டாரு. இப்போ திமுக பொறுத்த வரைக்கும் நாங்க வேங்கைவயல் பிரச்சனை என்ன பண்ணோம் தெரியுமா, எவ்வளவு சோதனைகள் செய்தோம் தெரியுமா, எத்தனை பேரை கண்டுபிடிச்சிருக்கோம் தெரியுமா, இன்னும் விசாரணை எந்த அளவுக்கு இருக்கு தெரியுமா அப்படின்னு சொல்லிட்டு விஜய் கேட்ட கேள்விகளுக்கு சரியா புள்ளி விவரத்துடன் அவங்களால பதிலளிக்க முடியல. நம்முடைய சேகர் பாபு அவர்கள் நேரடியாக விஜய தற்குறி அப்படின்னு சொல்லியிருக்கிறார். விஜய் அவர்கள் என்ன சொல்லிட்டாருன்னு கேட்டீங்கன்னா, 200 தொகுதிகள் வெற்றி பெறுவோம் என்று இருமாப்புடன் கூட்டணியில சேர்த்து கொண்டு கொக்கரிக்கின்றார்கள். 200 தொகுதிகளாக வெற்றி பெற மாட்டாங்க, கூட்டணியை அவங்க தக்க வைத்துக் கொள்வது அவங்களுடைய சுய லாபத்துக்காக தானே என்று மக்களுக்காக இல்லை. அதனால இந்த கூட்டணி பலத்தை மக்களே மைனஸ் பண்ணிடுவாங்க அப்படின்னு விஜய் அவர்கள் சொன்னாரு. இதற்கு தான் நம்முடைய அமைச்சர் சேகர் பாபு அவர்கள் வந்து யோ, களத்துக்கே வராத தற்குறியெல்லாம் வந்து எங்களை பார்த்து விமர்சனம் பண்றதா அப்படின்னு வந்து நம்முடைய சேகர்பாபு அவர்கள் சொல்லியிருக்கின்றார். அதுக்கப்புறம் நம்முடைய அன்பில் மகேஷ் பொய்யாமொழி அவர்கள், யோ வர்றவன் போறவனுக்கெல்லாம் நம்ம மேல என்னய்யா கோபம், நாம மக்களுக்கு பணியாற்றி கொண்டிருக்கின்றோம், ஓழாமல் உழைத்து கொண்டிருக்கின்றோம், வர்றவனுக்கெல்லாம் என்ன கோபம்? ஒரே கோபம் தான். என்னய்யா கலைஞரோட திமுக முடிஞ்சிடும்னு நினைச்சாங்க, நம்ம ஸ்டாலின் ஐயாவை கொண்டு வந்தோம். ஸ்டாலின் ஐயாவோட இந்த திமுக அவுட்டு அப்படின்னு நினைச்சாங்க. ஆனா ஸ்டாலின் ஐயா காலம் முடிவதற்குள்ளாகவே இளம் தலைவரை கொண்டு வந்து விட்டோம். அதனாலதான் ஐயா ஒட்டுமொத்த பேரும் வந்து பாத்தீங்கன்னா கதறான் அப்படின்னு வந்து நம்முடைய அன்பில் மகேஷ் பொய்யாமொழி அவர்கள் வந்து தெரிவித்திருக்கின்றார்கள். இதெல்லாம் ஒரு புறம் இருந்தாலும் உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் சொன்ன பதில் தான் பிரதானமானது. உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் வேலூர் போறாரு, காட்பாடியில கலைஞர் விளையாட்டு மைதானத்தை திறக்கிறாரு, நலத்திட்ட உதவிகளை வழங்குகின்றார், அங்க பத்திரிகையாளர்களை சந்திக்கிறார். அப்படி சந்திக்கின்ற பொழுது உதயநிதி ஸ்டாலின் கிட்ட வந்து ஒரு கேள்வி எழுப்பப்படுகிறது.
இந்த விஜய் மாநாட்டுல வந்து மன்னராட்சி நடக்குது தமிழகத்துல, அதை வந்து 2026 ஒழிப்பு
இல்ல, நான் சினிமா செய்திகள் நான் பாக்குறது இல்ல.
ஏன்னா பிறப்பால் முதல்வர்கள் ஆகக்கூடாது, கருத்து.
சினிமா செய்திகள் பாக்குறது இல்ல. யாருங்க எங்க பொறுப்பால போனது? மக்கள் தேர்ந்தெடுத்து முதல்வர் ஆனாரு. அந்த அறிவு கூட இல்ல அந்த ஆளுக்கு.
ஒரு திரைத்துறையிலிருந்து வந்த ஒருத்தர் வந்து நான் சினிமா செய்திகளே பார்ப்பதில்லை என்று சொல்லுகின்ற போது திரைத்துறையில் இருக்கிறவங்க எல்லாம் வந்து நம்ம உதயநிதி ஸ்டாலினுக்கு கண்டனத்தை தெரிவிக்கணுமா இல்லையா? அத்தியாவசியமான இல்லாத துறை தான் திரைத்துறையா? அந்த திரைத்துறையில ஏன் வந்து உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் பங்களிப்பை செலுத்தினாரு? ஏன்னா புத்தக வெளியீட்டு விழாவில் விஜய் அவர்கள் பேசின விஷயம் கடும் கோபத்துக்கு உதயநிதி ஸ்டாலினை கொண்டு சென்றிருக்கிறது அப்படின்றது மட்டும் நன்றாக தெரிகிறது. ஏன்னா விஜய் எப்போதும் நாங்க ஒரு நடிகராக தான் பார்க்கிறோம் அப்படின்ற மூட்ல தான் பேசுறாரு. அதுவும் இல்லாம விசிகாவுடைய துணை பொதுச்செயலாளர் இருக்கக்கூடிய ஆளூர் ஷானவாஸ் அவர்கள் அந்த கூத்தாடி எப்படி எங்க தலைவரை வந்து விமர்சனம் பண்ணலாம் அப்படின்னு வந்து சொல்லியிருந்தாரு. ஆனா இதுவே மற்ற கட்சியில் இருக்கிறவன் எவனா ஒருத்தர் திரைத்துறையில் இருக்கக்கூடியவங்களை இப்படி சொல்லிட்டு இருந்தாங்கன்னா இந்நேரம் தமிழகமே ரெண்டா போயிருக்கும். ஆனா விசிகா பேசுனதுக்கும் உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் பேசுனதுக்கும் யாரும் எதிர்வினை ஆற்றல. அதெல்லாம் கடந்து நம்முடைய உதயநிதி அவர்கள் கிட்ட செய்தியாளர் கேட்பாங்க, பிறப்பின் அடிப்படையில் யாரும் முதலமைச்சர் ஆகக்கூடாது என்று விஜயும் ஆதவ் அர்ஜுன் அவர்களும் சொல்றாங்களே, கொள்கை தலைவர்கள் தான் முதலமைச்சர் ஆகணும்னு சொல்றாங்களே அப்படின்னு சொல்லும் போதுதான் யார் இங்க பிறப்பால் முதலமைச்சர் ஆயிருக்காங்க? மக்கள் தேர்ந்தெடுக்கப்பட்டு தான் அதற்கு பிறகு முதலமைச்சர் ஆயிருக்காங்க. இந்த அடிப்படை அறிவு கூட அந்த ஆளுக்கு கிடையாதே அப்படின்னு காட்டமான கருத்தை சொல்லிட்டு நம்முடைய உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் கிளம்பி செல்வாரு விர்ருன்ட்டு. அந்த அளவுக்கு கோபம் விஜய் மீது. வேகமாக இளைஞர்கள் விஜய் பக்கம் சேருகின்றார்கள். சீமானுடைய கோட்டை தான் இளைஞர்களுடைய கோட்டை என்று சொன்னாங்க. ஆனா விஜயை பொறுத்த வரைக்கும் எந்த ஒரு நிகழ்ச்சியில் கலந்து கொண்டாலும் அந்த நிகழ்ச்சி பேசுபடு பொருளாகிறது.
இப்படி ஆளுங்கட்சி இருக்கக்கூடிய திமுக ஒரு நெருக்கடி என்றால் அதன் மூலமாக பல அமைச்சர்கள் எதிர்வினை ஆற்றிக் கொண்டிருந்தால் இன்னொரு பக்கம் சீமானுக்கு அவருடைய கூடாரமானது காலியாகிறது. அதையெல்லாம் தாண்டி சீமானவர்கள் பத்திரிகையாளர் சந்திக்கிறாரு. ஆனா அவருடைய பேச்சும் அவருடைய பேட்டியும் இதுவரைக்கும் அரசியல் களத்துல எடுபடவே இல்லை. சீமான் அரசியல் இருக்கிறாரா இல்லை என்பது கூட தெரியவே இல்லை. அதனாலதான் இன்னைக்கு சீமான் அழித்து கொண்டாரோ என்ற ஒரு எண்ணம் நமக்குள்ள எழுகிறது. விஜய் அவர்களை சீமான் அவர்கள் கடுமையாக விமர்சனம் பண்ணுகின்ற போது கூட நமக்கு டவுட் வரல. என்னப்பா தம்பி தம்பி என்று சொல்லிட்டு இருந்தாரு, திடீர்னு சீமானா பொறுத்த வரைக்கும் இன்னைக்கு விஜய் அவர்களை வச்சு செய்யறாரே அப்படின்னு நினைச்சோம். இப்பதான் தெரியுது, விஜய் அவர்கள் பொதுத்தளத்துக்கோ களத்துக்கோ வந்துட்டாருன்னா முதல் ஆளா காலியாவது யாருன்னு கேட்டீங்கன்னா நம்ம சீமான் தான். அது மட்டும் இல்ல, நேற்று ஆதவ் அர்ஜுன் அவர்களே சொன்னார், இந்த புத்தக வெளியீட்டு விழாவுக்கு நாங்க விஜயை கூப்பிட்டு இருக்கிறோம். இன்னைக்கு ஒவ்வொரு அமைச்சரும் ஓடி போய் அம்பேத்கருக்கு மாலை போடுறாங்க, அம்பேத்கருடைய புகழை பாடுறாங்க, அம்பேத்கருக்கு மரியாதை செலுத்தி விட்டு வந்து பேட்டி அளிக்கிறாங்க. இதெல்லாம் எதனுடைய வெற்றி தெரியுமா? நாங்க விஜய் அவர்களை இந்த புத்தக வெளியீட்டு விழாவுக்கு கூப்பிட்டதுதான். இல்லைன்னா ஒரு அமைச்சராவது அம்பேத்கருக்கு மாலை இட்டிருப்பாங்களா? சமூக நீதி என்று பேசுறாங்களே, மாலை போட்டிருப்பாங்களா? அம்பேத்கருடைய வாழ்க்கை வரலாறு பேசியிருப்பாங்களா? இதெல்லாம் விஜய் அவர்கள் எங்க நிகழ்ச்சிக்கு வர்றதுனால தான். அதனால அம்பேத்கருடைய புகழானது எல்லா இடத்திலும் கொண்டு போய் சேர்ப்பதில் நம்ம விஜய் அவர்கள் முன்னோடியா இருக்கிறாரு அப்படின்னு ஆதவ் அர்ஜுனா சொன்னாரு. அதாவது விஜய் அவர்கள் நிகழ்ச்சியில கலந்து கொள்வதனால அமைச்சரெல்லாம் மாலை போட்டது உண்மையோ பொய்யோ, ஆனால் விஜய் அவர்கள் புத்தக வெளியீட்டு விழாவில் கலந்து கொண்ட பிறகு விஜய் அவர்களை வச்சு செய்யறாங்க. எங்களுக்கு எதிரி விஜய்தான் என்ற போர்வில ஒவ்வொரு அமைச்சரும் வந்து பாத்தீங்கன்னா கருத்து தெரிவித்துக் கொண்டிருக்கின்றார்கள். விஜய்க்கு இப்ப குஷியா இருக்கும், களத்தை நம்ம பக்கம் திருப்பிட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு. இதுல திமுகவுடைய செய்தி தொடர்பாளர் இருக்கக்கூடிய சரவணன் அண்ணாதுரை அவர்கள் என்ன சொல்றான்னு கேட்டீங்கன்னா, எங்களுக்கு ஒரு பிரச்சனையும் கிடையாது, நாங்க என்ன விஜயை பார்த்து பயப்படுவா போறோம்? வைகோ எங்க கட்சி விட்டு போனார் பயந்தமா? எம்ஜிஆர் எங்க கட்சி விட்டு போனார் பயந்தமா? அதனால ஒவ்வொரு தலைவராக எங்க கட்சி விட்டு போவாங்க. அதே மாதிரி கலைஞர் காலத்திலிருந்து எங்க ஸ்டாலின் ஐயா காலம் வரைக்கும் புதுசு புதுசா நிறைய பேர் கட்சி தொடங்குவாங்க. அப்போதெல்லாம் திமுக தான் விமர்சனம் பண்ணுவாங்க. ஆனா விமர்சனம் பண்றவன் தான் அழிஞ்சு போயிருக்கிறான். ஆனா திமுக அழியவே இல்லை. அதற்கு மாறா இன்னைக்கு அதிமுக தான் தன் இடத்தை இழந்து கொண்டிருக்கிறது. இப்ப விஜய் திமுக எதிராக வந்து நிற்க வேண்டும் என்று சொல்கின்ற போது இயல்பாகவே யாருடைய இடம் அழிஞ்சு போகுது? அதிமுக இடம் அழிஞ்சு போகுது. அப்ப கவலைப்பட வேண்டியது அதிமுக தானே அன்றி நாங்க கிடையாது அப்படின்னு வந்து சரவணன் அண்ணாதுரை திமுக செய்தி தொடர்பாளர் சொல்றாருங்க. அது மட்டும் கிடையாது, திமுகவிலிருந்து கான்ஸ்டன்ட் ரவீந்திரன் அவர்கள் என்ன சொல்றாருன்னு கேட்டீங்கன்னா, விஜயருடைய வளர்ச்சியை பார்த்து உங்களுக்கு பயமா அப்படின்னு சொல்லுகின்ற போது எங்களுக்கு என்ன பயமா இருக்குது, இங்க தேர்தல் களமானது 5 முனை போட்டி. திமுகவுக்கு எதிராக தான் எல்லாருமே அரசியல் செய்யறாங்க. அப்போ திமுக எதிராக இருக்கக்கூடிய வாக்குகள் அத்தனையும் பிரிஞ்சு போகும். அதனால ஈஸியா திமுக ஆட்சிக்கு வரும். அதனால விஜய் விமர்சனம் பண்றதுனால நாங்க பெருசா கருத்திலே கொள்வதே கிடையாதுங்க. மக்களுக்காக களத்துல இறங்கி வேலை பார்த்துட்டு இருக்கிறோம். அது மட்டும் கிடையாது, மழை வெள்ளத்தை வைத்து அரசியல் செய்யலாம் என்று பார்த்தாங்க. நாங்க மழை வெள்ளத்தை குயிக்கா சரி செய்து விட்டோம். மக்களுக்கு என்ன நிவாரணம் தேவையோ அதெல்லாம் கொடுத்துட்டோம். இப்போ திமுகவை அதை வைத்து எதுவுமே பேச முடியாது. அதனால விஜய் அவர்கள் வந்து பாத்தீங்கன்னா பிறப்பின் அடிப்படையில் முதலமைச்சர் ஆகக்கூடாது என்று சொல்லிட்டாங்கன்னு சொல்லிவிட்டு அதை வச்சு எதிர்கட்சியில் விமர்சனம் பண்ணிட்டு இருக்காங்க. மக்களால் தேர்ந்தெடுக்கப்படுகின்றார்கள். அதனால விஜய் அவர்களுடைய கருத்து எங்களை பொறுத்த வரைக்கும் அவருக்கு அரசியலும் தெரியல, களத்துக்கே வராதனால மக்கள் வாக்களித்த விஷயமும் தெரியல. அதனால வாரிசு அரசியல் சொல்லிட்டு கிடக்கிறாரு. விஜய் எங்களுக்கு போட்டி அல்ல, அதிமுகவுக்கு தான் போட்டி அப்படின்னு அவங்க சொல்லிட்டு போயிட்டாங்க. ஆனா விஜயை பொறுத்த வரைக்கும் கரெக்டா அவருடைய பாதையில போயிட்டே இருக்கின்றார். மோடியை விமர்சனம் பண்ணவே இல்லை. விமர்சனம் பண்றாரு, ஆனா திமுக விமர்சனம் பண்ற அளவுக்கு மோடியை விமர்சனம் பண்ணல. காரணம் என்னன்னு கேட்டீங்கன்னா, 2026 தேர்தல் என்பது சட்டமன்ற தேர்தல். ஸ்டாலின் மீண்டும் வேண்டுமா வேண்டாமா என்ற கேள்வி எழுப்பக்கூடிய ஒரு தேர்தல். அதனால ஸ்டாலினை தான் அட்டாக் பண்ணணும். அதான் விஜயனுடைய இலக்கா இருக்கிறது. அதனால ஏயா நீ வந்து சங்கியா, மோடி அவர்கள் என்னென்ன தப்பு பண்றாரு அதையெல்லாம் நீ கேட்க மாட்டியா அப்படின்னு 1000 கேள்வி கேட்டாலும் நேத்தே விஜய் பதில் சொல்லிட்டாரு. ஆதவ் அர்ஜுன் அவர்களும் பதிலை சொல்லி போட்டாங்க. திமுக எதிராக பேசினா சங்கியாடா, அப்போ திமுக எதிராக பேசுற ஒரே ஆள் வந்து பிஜேபி தானா? அதுக்கடுத்து யார் பேசினாலும் சரி பிஜேபி சொல்லி தான் பேசுறதாக அர்த்தமா? எங்களுக்கெல்லாம் அறிவே கிடையாதா? நீ எங்களை சங்கின்னு சொல்லு, நக்சல்னு சொல்லு, அர்பன் நக்சல்னு சொல்லு, மாவோன்னு சொல்லு, என்ன இருந்தாலும் சரி திமுக செய்யற தப்புகளை தொடர்ச்சியா நாங்க வந்து பாத்தீங்கன்னா வெளிப்படுத்தி கொண்டே இருப்போம். தில்லு தைரியம் இருந்தா நாங்க வைக்கிற குற்றச்சாட்டுக்கு நீ பதில் சொல்லு பார்க்கலாம். உன்னால சொல்ல முடியாது. ஏன்னா 90% நலத்திட்டங்கள் தேர்தல் வாக்குறுதிகள் நிறைவேற்றி விட்டோம் என்று சொல்வீங்க. நாங்க கேட்கிற கேள்விக்கு உங்களால் பதில் சொல்ல முடியுமா? சொல்லவே முடியாது. அதனால எதையாவது திசை திருப்பதுக்காக எங்களுக்கு காவி சாயம் பூசுவீங்க அப்படின்னு நேத்து மேடையிலேயே சொல்லி போட்டாங்க. இன்னைக்கும் எல்லாரும் அதே தான். பாஜகவுடைய அஜெண்டாவை மறைமுகமாக யார் யார் மூலமோ தமிழகத்துல திணிக்க பார்க்கின்றார்கள். ஆனால் அது ஒருபொழுதும் நடக்காது அப்படின்னு வந்து திமுகவினர் சொல்றாங்க. இதற்கு இடையில நேற்று புத்தக வெளியீட்டு விழாவில் பேசின அத்தனை கருத்துக்களும் விசிகா கருத்துக்களா இல்ல ஆதவ் அர்ஜுனா அவர்களுடைய கருத்துக்களா? விசிகாவில் துணை பொதுச் செயலாளராக அவர் இருக்கின்றார். அதனால அவருடைய கருத்து கட்சி கருத்து தானே அப்படின்னு சொல்லும் பொழுது, ஆமா அது கட்சி கருத்தாகத்தான் ஏற்றுக்கொள்ளப்படும், எல்லாரும் பார்ப்பாங்க. அவர் தனி மனிதனாக கருத்து தெரிவித்திருக்கலாம், வாய்ஸ் ஆஃப் காமன் என்ற அமைப்பு மூலமாக கருத்து தெரிவித்திருக்கலாம். ஆனால் அவர் விசிகாவில் இருப்பதனால அது விசிகா கருத்து என்று தான் நினைப்பாங்க. ஸோ அதனால நாங்க ஆதவ் அர்ஜுனா அவர்களை கூப்பிட்டு மூத்த நிர்வாகிகளுடன் ஆலோசனை செய்துவிட்டு அவருடைய கருத்து என்னன்னு சொல்லிட்டு கேட்போம், அதற்கு பிறகு நடவடிக்கை எடுப்போம் என்று மீண்டும் ஒரு முறை ஆதவ் அர்ஜுனா அவர்களுக்கு எதிராக திமுக தருகின்ற கொடைச்சல் இல்ல திருமாவளவன் தருகின்ற அழுத்தத்தின் காரணமாக ஆதவ் அர்ஜுனா அவர்களிடம் கேள்வி கேட்கணும், அவ்வளவுதானே, கட்சி விட்டு தூக்கணும் தானே, அதுக்கான வழிமுறையை நான் பார்க்குறேன்பா அடுத்தடுத்த காலங்கள்ல என்று நேரடியாக சொல்லாம மறைமுகமா சொல்லியிருக்கிறாரு. ஆனா ஆதவ் அர்ஜுனா அவர்கள் தெளிவாகவே சொல்லிட்டார், 25% வைத்துக்கொண்டு நாங்க தான் பெரிய கட்சி என்று சொல்லுகின்ற திமுகவுக்கு நாம இல்லைன்னா வெற்றியே பெற முடியாது. திமுகவுடன் கூட்டணியில இருந்து நாம என்னத்தை சாதிச்சிட்டோம், இல்ல எவ்வளவுதான் வளர்ச்சி அடைஞ்சிட்டோம், திமுக கூட்டணியிலிருந்து திமுகவை வெற்றி பெற வைப்பதன் மூலமாக நாம எங்க பாஜக வளர்ச்சியை தடுத்தோம்? நாம எப்போ திமுக கூட்டணியில் போய் சேர்ந்தோமோ அன்றையிலிருந்து இன்றைய வரைக்கும் மோடி அவர்கள் வெற்றி பெற்று வெற்றி பெற்று மத்தியில ஆட்சியில தான் இருக்கிறாரு. திமுகவுடன் நாம சேர்ந்தோம் என்றால் பாஜக கால் ஊன்றுவதை தடுக்கலாம் அப்படின்னு நீங்க எல்லாம் சொல்லிட்டு இருக்கீங்க. ஆனால் தமிழகத்துல பாஜக 2% வாக்குகள் தான் இருக்குது. ஆனால் நம்ம திமுகவுடன் இணைந்து இருப்பதனால அதிமுகவை தான் எல்லா தேர்தலும் தோல்வி அடை செஞ்சுட்டு இருக்கிறோம், அதை தான் அழிச்சுக்கிட்டு இருக்கிறோம். அதனால பாஜக வளரக்கூடாது என்ற ஒரு பொய் பிம்பத்தை கட்டமைத்து திமுகவுடன் ஒட்டிக்கிட்டு அதிமுக அழிக்கிற வேலையை தான் பார்த்துட்டோம். பாஜக தமிழகத்திலையும் வளருது, தொடர்ந்து மத்தியில் ஆட்சியில் தான் இருக்குது. திமுகவிடம் இருந்து நாம என்னத்தை பெருசா சாதிச்சிட்டோம், பாஜக வெற்றியை எங்க தடுத்துட்டோம், எதுக்கு இந்த போலி பிம்பம் என்று நேத்தே பேசினாரு. ஸோ ஒட்டுமொத்தமாக திருமாவளவனிலிருந்து திமுக வரைக்கும் ஆதவ் அர்ஜுன் அருமையான பதில் சொன்னாரு. ஆனா இங்க இருக்கக்கூடிய கூட்டணி கட்சிகளா இருந்தாலும் சரி, விசிகவா இருந்தாலும் சரி, திமுக விட்டு வெளியே வராது. என்ன காரணம் நமக்கு தெரியல. இதுல உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் காண்டாகி அந்த ஆளுக்கு அடிப்படை அறிவு கூட இல்லை, மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்டுதான் முதலமைச்சர் ஆகுறாங்க, அது கூட புரிந்து கொள்ளாம பிறப்பின் அடிப்படையில் முதலமைச்சர் ஆகுறாங்களாம் அப்படின்னு சொல்லிட்டு காட்டமான கருத்தை தெரிவிச்சுட்டு போயிருக்கார். ஸோ கடந்த காலங்களில் என்னுடைய நண்பர் என்று சொன்னார், இன்னைக்கு அந்த ஆள் என்ற அளவுக்கு இறங்கி போயிட்டாங்க. இன்னும் போக போக என்ன வார்த்தையெல்லாம் வருமோ என்று தெரியாது. இந்த அரசியல் களமானது சூடு பிடிக்க ஆரம்பித்து விட்டது. தேர்தல் வருவதற்கு முன்பாகவே இன்னும் நிறைய கண்டென்ட் நம்மளுக்கும் கிடைக்கும். அடுத்தடுத்து பேசலாம். நன்றி.